என்ன, மனித உரிமை தினம்னா என்ன, இன்னைக்கு ஐநாவால இந்த தினம் எதற்காக அனுஷ்டிக்கப்படுது, இந்த தினம் வந்து இந்தியா சுதந்திரம் எப்ப பெற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டுல இருந்து ஐநாவுடைய பொது சபை ரீதியாக இந்த தினம் கடைபிடிக்கப்படுது. இது எதற்காக கடைபிடிக்கப்பட்டு வருது? இந்த சமூகம், மனித சமூகம் பல்வேறு சூழல், பல்வேறு விதமான அடிமைத்தனத்திற்கு உள்ளாக்கப்பட்டு, பல்வேறு மனித உரிமை மீறல்களுக்கு உள்ளாக்கப்பட்டு, இன்னைக்கு இந்த நாடு, இந்த சமூகம், இந்த சர்வதேச சூழல் இது எப்படி இருந்தது? முதலாம் உலக போர்ல இருந்து இரண்டாம் உலக போர் வரை மற்றும் அதற்கு முன்பும் சரி பின்பும் சரி, இன்னைக்கு உலகம் முழுவதும் பல்வேறு இன ரீதியான தாக்குதல்கள், சாதிய ரீதியான தாக்குதல்கள், மத ரீதியான தாக்குதல்கள், மொழி ரீதியான தாக்குதல்கள், இப்படி பல்வேறு ரீதியான தாக்குதல்கள் நடைபெற்ற காலத்துல இந்த மனித உரிமை மீறல் கூடிய அன்பண்ணன் காந்தி அவர்களை எனக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து எனக்கு நல்லா தெரியும். குறிப்பா நீ கொடியங்குளம் கலவரம் ஆங்கிறப்போ அன்னைக்கு அந்த கலவரத்துல புதிய தமிழக கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் இருந்தவர் காந்தி. நம்ம கண் முன்னாடி நடைபெற்ற மிக பெரும் ஒரு ஒரு மனித உரிமை மீறல் சொன்னா கொடியங்குளம். காவல்துறை என்ன மாதிரியான ஒரு தாக்குதல்கள் அன்னைக்கு இந்த விளிம்பு நிலை சமூகத்தின் மீது தொடுத்தது, அதன் ரீதியாக மக்கள் எவ்வாறு பாதிக்கப்பட்டார்கள் அங்கிறது தூத்துக்குடி மண் சார்ந்த அனைவருக்குமே தெரியும். அதற்கு பிறகு அண்மையில இந்த நீருக்காக, நிலத்திற்காக, காற்றுக்காக, மூச்சு காத்துக்காக போராடிய நம் சகோதரர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பதினைந்து உயிர்கள் துடிதுடிக்க சாகடிக்கப்பட்டன. மனித உரிமைகள் தினம் எங்கு கடைபிடிக்கப்பட்டதோ இல்லையோ, தூத்துக்குடியில இன்னைக்கு அதற்கான ஒருங்கிணைப்பை மகத்தா செஞ்சுட்டு இருக்கிற காந்தியனுக்கு இந்த இடத்துல உண்மையிலேயே நம்ம வந்து நன்றிகளையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்ள கடமை. ஏன்னா அந்த மண் பல்வேறு தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கு. இன்னைக்கு நேற்று அல்ல, தொடர்ச்சியா. இன்னைக்கு அண்ணன் சொன்னாங்க, இன்னைக்கு ஆவடையாபுரம் விஷயத்தை இன்னைக்கு நம்ம கண் முன்னாடி நடு இரவு காலங்காலமாக மூன்று தலைமையா வசித்து வந்த மக்கள் இன்னைக்கு விரட்டி அடிக்கப்படுறாங்க. இன்னைக்கு ஆதவா பவுண்டேஷன் சொல்லக்கூடியது விளிம்பு நிலை சமூகத்தை சார்ந்த மக்கள் ஏதோ கல்வியை கற்றுட்டாங்க, ஆசிரியர் படிப்பை முடிச்சுட்டாங்க, ஆனா வேலை இல்லை. மிக கொடூரம். அரசு பள்ளிகள்ல அவர்களே பணியமர்த்துதாங்க ஒரு பவுண்டேஷன். ஆனா இங்க உள்ள மாவட்ட ஆட்சியருக்கோ இங்க உள்ள கல்வித்துறை அதிகாரிகளுக்கோ கண்ணை கட்டிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான படித்த இன்னைக்கு சகோதர சகோதரிகள் கழுத்துல தொங்கின தாலி உட்பட அத்தனையும் வித்து அவருடைய வாழ்க்கை இன்னைக்கு மிக பெரும் கேள்விக்கு குறியாக்கப்பட்டது.
ஆனால் அதை அதை ஏமாத்தினவர் இன்னைக்கு மிக பெரும் சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய சூழலுக்கு இன்னைக்கும் இருக்கார். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிர்வாக அமைப்புகள் அவரை சிறையில தள்ளிட்டோம், வழக்கு தொடுத்துட்டோம், அதனால இனிமேல் எங்கள் கடமை முடிந்தது அங்கிற ஒரு சூழல். ஆனால் பாதிக்கப்பட்ட சகோதர சகோதரிகளுக்கு இன்னைக்கு வர தீர்வு இல்லைங்கிறது தான் உண்மை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.